வணக்கம் சார். தேனி அல்லிநகர் லொக்கேஷனில் இன்ஸ்டால்ஸ் பண்ண போயிட்டுருக்கோம். கஸ்டமர் லொக்கேஷன் அல்லிநகரம். அது கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா T V channels, O T T, data unlimited மூணுமே காம்போ ஆஃபர் அப்படி எடுத்திருக்காங்க. சிக்ஸ் டபுள் நைன் பிளான் எடுத்து எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பாங்க. இப்போ ரவுட்டர் ஏர் ஃபைபர் பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்ரு, முதல் ஸ்கொயர் டைப் ரவுட்ரு, ரெண்டு ரெண்டு ரவுட்ரு ஏர்டெல் ஏர் ஃபைபர் கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் ரவுட்ரு தான் வந்துருக்கு. இது ரவுட்ரு வைக்கிறதுக்கு stand, power plug plug point கொடுத்துருவாங்க. கேட்சஸ் கேபிள் ஏர் ஃபைபர் இந்த மாதிரி கேபிள் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா four K set top box, hundred four K set top box. உங்களுக்கு வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஏவிபின்னு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ரிமோட் இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு வாய்ஸ் போட்டு ரிமோட் இந்த மாதிரி மாடலில் வரும் அவசியம். ரிமோட் கண்ட்ரோல் இது H D M I cable, power plug point, A V pin கொடுத்துருவாங்க. கஸ்டமர் லொக்கேஷனில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது சேனல்ஸ் ஹெச்டி சேனல்ஸ் வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா இருபது ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது எம்பி ஸ்பீடில் டேட்டா அன்லிமிட்டட் இன்டர்நெட் வந்துருந்துடும். இது அவுட்டர் யூனியன் பாக்ஸ் நம்ம தான் அங்கே இருக்கும். இது வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு வந்து எந்த ஒரு கிளைமேட் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபர் ஆகாமல் கண்டினியூவாக கிடைக்கும். யூஸ் பண்ணிக்கலாம். அது ஃபைபரில் ஏரியாவில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டினியூ கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணினா இது போன்று உங்களுக்கு தொடர்ந்து யூடியூப் சேனல்ஸில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கஸ்டமர் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே டிவி வச்சுருந்தாங்க, மேலே ஒய்ஃபை வேணும்னு கேட்டிருந்தாங்க. கீழே டிவியில் வந்து டிவி சேனல்ஸ் ஓடிடி யூடியூப் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்ஸ்டால்ஸ் டீமை கூட நாங்கள் சேல்ஸ் டீம் நேரில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். புக்கிங் போட்ட புக்கிங் போட்ட புக்கிங் போட்டு வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கேட்டுருந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தா எல்லா ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர்டெல் ஃபைபர் இல்லாத ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு எந்த ஒரு கிளைமேட் இருந்தாலும் பண்ணிக்கலாம். எல்லா ஆல் லொக்கேஷன் அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாமே அவைலபிளாக இருக்குது. யூஸ் பண்ணிக்கலாம். புக்கிங் வேணும், நியூ கனெக்ஷன் வேணும்னா கண்டினியூ பண்ணி கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் ஷேர் பண்ணுறேன், டிஸ்பிளே நம்பர் ஷேர் பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். புதிய கனெக்ஷன் வேணும்னா நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டால்ஸ் வந்து டிவி சேனல்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது லைவ் டெமோ காம இன்ஸ்டால்ஸ் டீம் டெமோ காமிச்சிட்டு இருக்காங்க. ஓடிடி பார்த்தீங்கன்னா இருபது நாலு ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். உங்களுக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் எடுத்துருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் மட்டும் வராது, மற்ற இருபத்தி மூணு ஓடிடி ஃப்ரீயாக ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் வேணும் கேட்டீங்கன்னா டபுள் ஒன் டபுள் நைன் பிளான் போட்டிங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் ஆட் ஆகும்.
இந்த அரைச்சிட்டு வந்துருங்க.
ஹண்ட்ரட் எம்பி ஸ்பீடு ஓடுறது நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் ஆட் ஆகும்.
சைடு ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் அரைச்சி விட்டுருங்க.
இதெல்லாம் டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்டி சேனல்ஸ் மட்டும் தான் ஓப்பன் ஆகும், நார்மல் சேனல்ஸ் ஓப்பன் ஆகாது. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல் ஹெச்டி தேனி லோக்கல் சேனல்ஸ் மட்டும் வராது.
அரைச்சி வந்து
யூஸ் பண்ணி பார்த்துங்க. கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த இந்த பட்டன் கொடுத்துருங்க.
நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ண செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ்பேக் ஆட் ஆகும். முந்நூறுரூவா மதிப்புள்ள உங்களுக்கு கேஷ்பேக் வந்து ரெஃபர் பண்ணுற கஸ்டமருக்கு யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
ரிஃபார்ம் பார்த்தீங்கன்னா யூடியூப் பட்டன் வந்து இது வந்துடும். சைன்இன் மட்டும் பண்ணுற மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் டீம் வந்து டெமோ காமிச்சு டெமோ காமிச்சிட்ருக்காங்க. கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். டிவியில் பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துக்கலாம். மொபைல் மாதிரி நீங்கள் டிவியில் யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
மொபைல்.
இது சாதா டிவி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணுற சேனல் சாதா டிவி இருந்தாலும் செஞ்சாலும் ஆண்ட்ராய்ட் டிவியாக மாறிடும், கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் T V channels, T O T T data use பண்ணிக்கலாம்.
Okay okay.
எல்லாமே பார்த்தா யூஸ் பண்ணிக்கலாம். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.